அண்மை செய்தி. உழவார பணி மேற்கொள்ள பக்தர்கள் அனுமதி கோரினால் அதற்கு செயல் அலுவலர்கள் அனுமதி மறுப்பதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் தமிழகத்தில் உள்ள 65% கோயில்களில் எந்த பராமரிப்பு பணியும் சரியாக நடைபெறவில்லை. அது தொடர்பாக தமிழக அரசும் கவலை கொள்வதில்லை என கண்டனம் தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம், மாநிலம் முழுவதும் உள்ள கோயில்களில் உழவாரப் பணிகளில் தன்னார்வலர்கள், பொதுமக்கள் பங்கேற்கும் வகையில் அறநிலையத்துறை 2 வாரங்களில் திட்டம் வகுக்க வேண்டும். ஆழ்வார்கள், நாயன்மார்கள் பாடல் பாடப்பெற்ற 540 பழமையான பாரம்பரியமிக்க புராதன கோயில்களை ஆய்வு செய்ய மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் குழு அமைக்க வேண்டும். இந்த குழு மாவட்ட நீதிபதி அல்லது மாவட்ட கூடுதல் நீதிபதியுடன் இணைந்து ஆய்வு நடத்தி அந்த 540 கோயில்களின் நிலை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். இவற்றை 2 வார காலத்துக்குள் அறநிலையத்துறை அமல்படுத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.